வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டென்த்து தமிழில் கேட்கிறதா என் குரல்ன்ற லெசனில் கொடுத்துருக்க இந்த இலக்கியங்கள்லேருந்து கொடுத்துருக்க அந்த அடைமொழியை தான் நம்ம, அடைமொழின்னு இல்லை, அந்த இலக்கியங்கள்லேருந்து கொடுத்துருக்க அந்த எக்ஸாம்பிளுக்கு கொடுப்பாங்கள்ல, அந்த இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப முக்கியம். இது வந்து எப்படின்னா, இந்த இதை கொடுத்து இது எந்த எதில் வந்திருக்கு, எந்த நூலில் வந்திருக்கு, இதை எழுதினவர் யார், இந்த மாதிரி கேட்பாங்க. புக்கில் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா புக்கை தாண்டி உங்களுக்கு வெளியே எதுவும் கேட்க மாட்டாங்க. ஸோ புக்கில் இருக்கிறத நீங்கள் நல்லா படித்தாலே போதும். ஸோ பார்க்கலாம் வீடியோ கிளிப்லாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இது எதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஔவை எழுதின குறளில் வாயு தாரணைன்ற அதிகாரத்தில் இந்த இந்த இதை சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, வண்டோடு புக்க மணவாய் தென்றல். இது எல்லாமே வந்து எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா, தென்றல், அதாவது காற்றை பற்றி சொன்னது தான். ஓகேவா? வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படின்னு எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா, சிலம்புல சொல்லியிருக்காங்க. அடுத்து, நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர்பொறுப்பிட் செந்தமிழன் பின்னுதித்த தென்றலே அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காருன்னா, பத்மகிரிநாதர் தென்றல் விடுத்தூதுன்ற நூலில் இதை சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி. இந்த இது நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. ஸோ இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் மித்ததையும் நல்லா பார்த்துக்கோங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக கலிகியல் யானை கரிகால் வளவ. இது வந்து புறநானூரில் சொல்லியிருக்காங்க. அடுத்து, வலி மிகின் வலி இல்லை. இதுவும் புறநானூரில் ஐயூர் முடவனார் சொல்லியிருக்காரு. அடுத்து, உலகம் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு யார் சொல்லியிருக்காருன்னா, தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது மாதிரி நிறையா இருக்குது. இந்த லெசனில் இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வெறும் ஆறே ஆறு தான் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க friends. Thank you so much.